ஏன் தவழ்ந்து போனாரா? நான் யார சொல்றேன்னு தெரியுதா? அப்படி யாரு முதலமைச்சரானாரு? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? கீழே படுத்திருக்காருல முட்டிக்கால் போட்டு, யாருன்னு தெரியுதா? யாருமா கீழே படுத்திருக்காரு யாருன்னு தெரியுதாமா? அவர் தான்மா முன்னாள் முதலமைச்சர், வெக்கங்கெட்ட மானங்கெட்ட சூடு சொரணையற்ற ஒரு முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள். இப்படிதாம்மா முதலமைச்சர் ஆனாரு. மக்கள் நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா இவர் முதலமைச்சர் ஆகணும்னு? அந்த அம்மா சசிகலா கால தவழ்ந்து தவழ்ந்து ஆறு மாச குழந்தை மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து போய், அப்பெல்லாம் பேசக்கூடாது, குழந்தை மாதிரி தவழ்ந்து போய் டேபிள் சேர்க்குள்ள பூந்து போய் சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா காலையே வாரி விட்டவர் தான் பாதம் தாங்கி திரு பழனிசாமி அவர்கள். அந்த அம்மா உள்ள போயிட்டாங்கம்மா. சிறைச்சாலைக்கு போன உடனே என்ன தெரியுமா கேட்டாரு? யாரு இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு பார்த்து கேட்டாருமா. சசிகலா அம்மாக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணவர் தான் இந்த பச்சை துரோகி பழனிசாமி. பாஜகவோட கூட்டணி இருந்துகிட்டு நாலு வருஷம் கூட்டணியில் இருந்துகிட்டு பாஜக என்ன சொன்னாலும் அதுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய அத்தனை நலனையும் அடகு வச்சுட்டு நம்மளுடைய மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் பறி கொடுத்துட்டு இன்னைக்கு தேர்தல் வந்தோடனே அவருக்கே தெரிஞ்சிருச்சு, பாஜக கூட வந்தா நமக்கு டெபாசிட் கூட விடுற பத்து ஓட்டு கூட விழாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தேர்தல் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்கல்ல. நான் ஒரே ஒரு சவால் விடுறேன் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நாங்க மோடியை பார்த்து இவ்வளவு கேள்வி கேட்கிறோம்ல, நீங்க மோடியை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்க முடியுமா உங்களால? மோடி எதிர்த்து நிக்க முடியுமா உங்களால? மூச்சு விட முடியுமா உங்களால? மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க பாப்பா, நாளைக்கே கூட்டு போயிடுவான் சிபிஐ இடிலாம் எல்லாம் கூட்டு கலவானுங்க. உங்களுக்கு வந்து தலைவர் வந்து இதை நிறைவேற்றுவாருன்னு ஏன் உங்களுக்கு இவ்வளவு நம்பிக்கைன்னு நான் சொல்றேன். நம்முடைய முதலமைச்சர் வந்து நம்முடைய கழக தலைவர் பதவி ஏற்கும் பொழுது என்ன நிலைமை? கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று ஞாபகம் இருக்கா? செகண்ட் வேவ் கோவிட் பெருந்தொற்றுல இருந்தோம். அப்போ மோடி வந்து எட்டி பார்த்தாராமா? நம்மளெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு மாசம் சிறைச்சாலை தள்ளுற மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையாம்மா? யாரும் வேலை பார்க்க தேவையில்லை, எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது பண்ணுவேன், தண்டனை கொடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? ஆறு மாசம் எல்லாரும் வீட்டுல வேலை இல்லாம இருந்தோமேமா, ஏதாவது ஒரு இழப்பீடு தொகையாவது கொடுத்தாரா? வந்து விசாரிச்சாரா? எதுவுமே பண்ணலாமா? மிக்ஜாம் புயல் அடிச்சதுமா டிசம்பர் மாசம் சென்னையில நான்கு நாட்கள் சென்னை மூழ்கிடுச்சு. எல்லாரும் களத்துல இருந்தோம். முதலமைச்சர்ல இருந்து கவுன்சிலர் வரைக்கும், மேயர்ல இருந்து அனைத்து அரசு அதிகாரிகளும் தல களத்துல நின்று மக்களோட நின்று மக்கள் மக்கள் பணி ஆற்றினோம். நான்லாம் வீட்டுக்கே நாலு நாள் போகவே இல்லை.
அந்த அளவுக்கு மக்கள் பணியாற்றணுமா? ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட வீட்டுக்கும் ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுத்தார் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிதியிலிருந்து, உங்க நடுவோட நிதியிலிருந்து. ஒன்றிய அரசு ஒரு பைசா கொடுக்கல.